விடுதலை பார்ட் டூ படத்தினுடைய trailer and audio launch November இருபத்தி ஆறாம் தேதி நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் தான் இப்போ வந்திருக்கு. வெற்றிமாறனோட டிரெக்ஷன்ல சூரி, விஜய் சேதுபதி, மஞ்சிமா மோகன் அப்படின்னு பல பேரும் இந்த ஒரு படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு படம் டிசம்பர் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட வெற்றியை அடுத்து இரண்டாம் பாகத்தான எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப ரீசெண்டா கூட தினம் தினம் அப்படின்ற பாட்டு ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பை வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இளையராஜாவோட இந்த ஒரு லைன்ஸ் ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு நிறைய பேரும் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு தருணத்துல தான் இப்போ விடுதலை பார்ட் டூ படத்தினுடைய trailer and audio launch November இருபத்தி ஆறாம் தேதி நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஏற்கனவே பார்ட் ஒன் ரொம்பவே வெற்றிகரமா போனது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம அந்த ஒரு படத்திலேயே கிட்டத்தட்ட ரெண்டு மூணு பாட்டு ரொம்பவே ஹிட் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த ஒரு நிலைமையில தான் இப்போ பார்ட் டூ படத்தையும் இந்த ஒரு டீம் எடுத்தாங்க. இதுல வந்துட்டு சூரி, விஜய் சேதுபதி இம்பார்ட்டன்ட் ரோல் பண்றாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த படத்தை பத்தி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்காக யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.